பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு? எனக்கு வந்து நியூஸ் படி 2 விக்கெட் அவுட்டு, 2 ரிட்டையர்ல கட்டு. இதுக்கு மேலே இந்த பசங்களோட தான் சுத்தின்னு வச்சுக்கவே, இன்னைக்கு செத்தவே நாளைக்கு சாவா, நாளைக்கு செத்தவே நாளைக்கு சாவா, அப்புறம் சாவா, அப்புறம் சாவா, அப்புறம் செத்துக்கிட்டே இருப்பாங்க. நன்றி, வணக்கம். ஏ பாத்தி பாத்தி, நான் பிறக்கிறப்ப குப்புறப்படுக்கலையா, மட்டமல்லாக்க படுத்திருந்தேன்.
வாட்டர் மெலன் மட்டும் பட்டு போயிடுங்களா? இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க பவர் மூலியமா தான் வந்தீங்க, டேலண்ட் மூலியமா வரலன்றீங்களா?
அதனால திறமை முக்கியமா, பட் எந்த நேரம் வரணுன்ற ஒரு என்ட்ரி இருக்குல்ல. நான் வந்து ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்லேயே ஒரு பெரிய ஆக்டர்.
ஆனா அதே மாதிரி நிறைய பேர் உங்களை கலாய்ப்பாங்கல்ல, என்னடா இது ஆக்டிங் பண்றாரு. பட் நீங்களே வந்துட்டு யோசிச்சு பாத்துருக்கீங்க.
அந்த நடிப்பு திறமையுமே வந்து கூத்துப்பட்டறை போய் கத்துக்கணும் அந்த அதெல்லாம் கிடையாதுமா. கூத்துப்பட்டறையை விட பல மடங்கு என் ஸ்கூல் லைஃப்லயே.
Yo bro, what's up? இப்போ நம்ம கூட பாத்தீங்கன்னா the most astonishing Mister Doctor Diwakar தான் நம்ம கூட இருக்காரு. ஸோ நைஸ் மீட்டிங் யூனா. ஆனா நீங்க வந்துட்டு எல்லாருமே ஆஸ்பைரிங் பண்றீங்களா ஆக்டர் ஆக்டிங் லைக் பட் நீங்க யாரை பார்த்து ரொம்ப ஆஸ்பயர் ஆனீங்க?
ஆமா ஆமா ஆமா, அது என்னோட ஸ்கூல் லைஃப்லயே வந்ததுமா. நான் ஆக்சுவலாக நடிகர்களை ஆக்டர்ஸ்லாம் பார்த்து ஆஸ்பயர் ஆகல. நான் வந்து இன்ஸ்பயர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா என் ஸ்கூல் லைஃப்ல ட்ராமா போட்டி, அதாவது நாடக போட்டின்னு இருக்குமா, ட்ராமா காம்படிஷன். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் படித்த school Madurai Saint Mary's.
Okay.
அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் லயோலா காலேஜ் இருக்கு இல்லையா, அதோட ஸ்கூலு. லயோலா காலேஜை விட பல மடங்கு ஒரு கலைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது. அதுவும் நாடகம்லாம் பிரித்து மேய்வாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சீனியர்ஸ், நான் 6th join பண்ணப்ப என்னோட சீனியர்லாம் நாடக போட்டியில் நடிக்கிறத பார்த்து அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நம்மளும் நாடகம் நடிக்கணும் அப்படின்னு நான் நடிச்சு அதில் ஃபேமஸ் ஆகி இப்போ இந்த லெவலில் வந்து நிற்கிறேன்.
ஆனா அதே மாதிரி நிறைய பேர் உங்களை கலாய்ப்பாங்கல்ல, என்னடா இது ஆக்டிங் பண்றாரு. பட் நீங்களே வந்துட்டு யோசிச்சு பாத்துருக்கீங்களா லைக் இப்போ ஆக்டிங்னா வந்துட்டு ஒரு பேசிக்கான ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கும்ல. இப்போ உங்ககிட்ட ஸ்கில்ஸ் இருக்கு, நீங்க எல்லாருமே என்டர்டைன் பண்றீங்க, அது வேற. பட் இருந்தாலுமே வந்துட்டு ஒரு ஆக்டருக்கான ஒரு குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும்ல. சில பேர் வந்துட்டு சிக்ஸ் பேக்ஸ் வச்சுக்கணும், பிராட் ஷோல்டர் இருக்கணும், பாக்குறதுக்கு அழகா இருக்கணும், அந்த மாதிரி. பட் நீங்க அந்த ஸ்டீரியோ டைப் எல்லாமே பிரேக் பண்ணிருக்கீங்க. பீயிங் அ டாக்டர் நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலாக நடிப்பு திறமை தான் ரொம்ப முக்கியமா, நடிப்பு திறமை தான் ரொம்ப முக்கியமே தவிர மிச்சத்தை இதை நான் பிரேக் டவுன் பண்ணல. தனுஷனா எப்பயோ பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க, தனுஷனாவுக்கு முன்னாடி எப்பயோ நிறைய பேர் பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நடிப்பு திறமை தான் முக்கியமே தவிர அந்த நடிப்பு திறமையுமே வந்து கூத்துப்பட்டறை போய் கற்றுக்கணும் அந்த அதெல்லாம் கிடையாதுமா. கூத்துப்பட்டறையை விட பல மடங்கு என் ஸ்கூல் லைஃப்லயே ட்ராமா காம்படிஷன் அதில் நிறைய பேர் வருவாங்க. நானே கதை எழுதி ஓன் ஸ்டோரிமா அதில் எல்லாரையும் நடிக்க வச்சு நானும் நடிச்சு அதில் நிறைய பரிசுகளை குமிச்சு, ஓகேங்களா? ஸோ அப்பயே நம்ம நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் கற்றுக்கிட்டோம்.
சரி, இப்போ நீங்க உங்களை வந்துட்டு டயட் மெயின்டைன் பண்ணிட்டு ஒரு பிசிக்கா நீங்க வந்துட்டு
உண்மையை சொல்லவாக்கண்ணே, இப்பயே நம்மளை எல்லாரும் ரசிக்க தான் செய்யறாங்கம்மா. நீங்க சொல்றாப்புல பிராடு சொல்றேன்னு சொல்றீங்களே, என்னோட உடல் பாருங்க, பாக்குறதுக்கு ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஸோ இப்படியே இருந்துலான்றீங்க.
ரொம்ப ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் மோசமா இருக்காது பாருங்க. நல்ல ஒரு அடர்ந்த உடம்பு, கைகாலெல்லாம் பாருங்க, அது நடந்தாலே அது ஒரு தனி ஸ்டைல கொடுக்குமா. ஸோ அதனால தான் நீங்களே பார்த்துருப்பீங்க, மேல் ஃபேன்ஸை விட எனக்கு ஃபீமேல் ஃபேன்ஸ் தான் ஜாஸ்தி.
சரி, நான் இப்போ இன்னொரு கேள்வி. இப்போ இந்த சோஷியல் மீடியா இன்கேஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நினைக்கிறீங்களா நீங்க ஃபேம் ஆயிட்டு இருந்திருப்பீங்கன்னு?
இதெல்லாமே கடவுள் கொடுத்த வரமா. நான் வந்து பேசிக்கா டாக்டர், அதை தான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, நான் இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, கடவுளுங்கிறது நம்ம அப்பாற்பட்ட விஷயம். It's hallucination, ஓகேவா? இது ஒரு ஹைப்போதெட்டிக்கலான கொஸ்டின். பட் இருந்தாலுமே இன்னைக்கு சோஷியல் மீடியா இல்ல அப்படி இருந்துச்சுன்னா நீங்க நினைக்கிறீங்களா நீங்க வந்துட்டு இருந்திருப்பீங்கன்னு?
இல்ல, அது சோசியல் மீடியாமே ஒரு கடவுளோட ஒரு ஆசீர்வாதம் தான்மா. கண்டிப்பா கடவுளோட அனுகிரகம் இல்லாம அது எப்ப வரணும் எப்ப வரணும் அப்படின்றது எல்லாமே வந்து சஸ்பென்ஸ்.
ஆக்சுவலாக மூட நம்பிக்கையை நம்பக்கூடாது. பட் நம்மளுக்கு மேல ஒரு பவர் இருக்கு, அதோட தான் கடவுள், கடவுளோட ஆசீர்வாதத்தால
ஸோ அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க பவர் மூலியமா தான் வந்தீங்க, டேலண்ட் மூலியமா வரலன்றீங்களா?
திறமை முக்கியமா. பட் எந்த நேரம் வரணுன்ற ஒரு என்ட்ரி இருக்குல்ல. நான் வந்து ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்லேயே ஒரு பெரிய ஆக்டர். ஏன் படிச்சு முடிச்ச உடனே வந்தா யார் சிவகார்த்திகேயன் நானா, ஏன் அவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்டு பெரிய லெவலில் போயிருப்பேன். பட் என்னோட என்ட்ரி லேட் தானே. 10 வருஷமா வந்து கிளினிக் வைக்கிறோம், ப்ராக்டிஸ் பண்றோம். திடீர்னு யதார்த்தமா அந்த பப்ளிசிட்டியை கடவுள் கொடுக்குறாரு உங்களுக்கு.
இன்னைக்கு யார் நீங்க வந்துட்டு உங்களோட பெரிய டஃப்பான காம்படிஷனா நினைக்கிறீங்க? ஏன்னா வந்துட்டு நீங்க சமீபத்துல சொன்னீங்க விஜய் சார் தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய காம்படிஷனா இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க.
அப்படிலாம்
பட் இப்போ சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி நிறைய நடிகர் வந்துட்டு வந்துட்டு இருக்கு.
ஓப்பனா சொன்னா நான் யாரையும் காம்படிஷனாவே எடுக்கலாமா, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு திறமை. ஸோ நான் என்னோட ஓன் திறமைனால, நம்மளோட ஓன் பாடி லாங்குவேஜ்னால வந்துகிட்டு இருக்கோம்.
ஆனா உங்களை வந்துட்டு ஒரு ஃபன்னியா பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க என்னைக்குமே எதிர்பார்க்கல. லைக் உங்களை பார்க்கும்போது வந்துட்டு
ஓப்பனா சொல்லாமா, மக்களோட அதிகமா ரசிச்சு பாக்குறவங்க தான் ஜாஸ்தி, உயிரை கொடுக்குறாங்க எங்க போனாலும் பல வாய்ப்புகள்.
ஆனா நான் என்ன கேக்குறேன்னா மக்கள் வந்துட்டு விட்டுருங்க, ஏன்னா இது பேசிக்கான இன்டர்வியூ கிடையாது. நீங்க மக்கள் பத்தி பேசுறீங்கல்ல, மக்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இருந்தா தான் நம்மளால வளர முடியும். பட் உங்களுக்குள்ளால ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் ஆகும்ல, நீங்க ஒரு டாக்டர், நல்ல ஒரு துறையில இருக்கீங்க,
ஆமா ஆமாமா, ஓப்பனா சொல்லவா? ஆமாமா, இல்லம்மா, இது வந்து நம்மள மக்கள் வந்து ஹீரோவா தான் வச்சு பார்த்துருக்காங்களே தவிர நம்ம கீழே இது பண்ணல. இப்போ விஜய் சார் நடந்து வரதை நான் நடந்த வரையும் கம்பேர் பண்ணி போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு வாட்டர் மெலன் ஸ்டார்ன்ற பட்டம் மக்களால் வழங்கப்பட்ட பட்டம், நடிப்பு அரக்கன் மக்களால் வழங்கப்பட்ட பட்டம். ஓகேங்களா? எங்க போனாலும் இப்போ லேட்டஸ்டா ஒரு படம் நடிச்சு முடிச்சிருக்கேன். அந்த படத்துல நடிச்ச ஹீரோவை விட நான் இல்ல இல்லம்மா, நான் லாஸ்டா கிளைமேக்ஸ்ல வெறும் 10 செகண்ட் வந்திருக்கேன்.
படத்துல கதாநாயகனா பண்ணிருக்கீங்களா இல்ல?
இதுதான் பவர் ஆஃப் வாட்டர்மெலன் ஸ்டார். வெறும் 10 செகண்ட்ல வந்து ஒட்டுமொத்த படத்துல நடிச்சவங்களோட எனக்கு அதிகமா கிரெடிட் வந்திருக்கு.
ஆனா அதே மாதிரி இப்போ சமீபத்துல வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த சோசியல் மீடியானால வந்துட்டு நிறைய பேருக்கு திறமை இருக்கிறவங்க வந்துட்டு வெளில போயிடுறாங்க, சோசியல் மீடியால இருக்கிறவங்க நிறைய பேர் உள்ள வராங்க.
அப்படிலாம் கிடையாதுமா,
இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
தவறான கருத்து. ஆக்சுவலா சோசியல் மீடியா வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பின்னாடி டீம் கிடையாது, எனக்கு பின்னாடி யாருமே கிடையாது. I am not a YouTuber. நான் யூடியூபரும் கிடையாது. யூடியூப்ல வீடியோ போட்டு நடிப்புன்ற ஒரு திறமையை இன்ஸ்டாகிராம்ல மட்டும்தான் காமிச்சேன். அது ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிளாட்ஃபார்மே போய் வாய்ப்புகளை ஏற்படுத்திருக்கு. திறமை இருந்தால் தான் முன்னேறிமே தர முடிய. அப்படி நிறைய இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்ஸ் அவங்களுக்குலாம் கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கல. எனக்கு முன்னாடி 15 வருஷமா ஃபீல்டில் இருக்கவங்களாம் சினிமா வாய்ப்பு இல்லை. நான் வந்து எனக்காமா அப்படி யாரு கூட வாய்ப்பு கிடைச்சாலும் நடிக்கதான் ஆசை.
உங்களுக்கு யார் கூட நடிக்கணும்னு ஆசை? இல்ல இப்போ உங்களுக்கு பெக்யூலரா வந்துட்டு இந்த கதாநாயகி இல்ல கதாநாயகன் கூட நடிக்கணும்னு ஆசைனா யாரு சொல்லுவீங்க?
அப்படி இல்லம்மா, தலை சார் கூட, அஜித் சார் கூட நடிக்கணும்னு ஆசை.
அஜித் சார். அப்புறம் கதாநாயகி இல்ல பேர் சொல்லுங்க.
ஆமா, அப்படி இல்லம்மா, யாரு முதல்ல அதாவது ஒரு விஷயம் இருக்குமா,
நம்மளுக்கு மனசுல ஒண்ணு இப்போ எனக்கு வந்துட்டு ஆசை இருக்கும் ஐஸ்வர்யா ராய் கூட நடிக்கணும்னு, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல.
அதாவது ஒன்றும் இல்லை, நம்ம மக்கள் வந்து இருக்கிறதுக்கு விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற மாதிரி தான். முதல்ல நம்மளோட நடிப்பு புலமையை ஸ்க்ரீன்ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணணும், அது மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், பேரும் புகழ் வரணும். அதுதான் நம்ம எய்மே தவிர இவங்களோட நடிப்பு அவங்களோட நடிப்பு அப்படின்ற எந்த எய்முமே கிடையாதுமா.
சூப்பர்ண்ணா. அதே மாதிரி நம்ம கேமரா பார்த்துட்டு இப்போ இன்னும் ஒரு கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின். ஏன்னா இப்போ வந்துட்டு உங்களை மூணு விதத்துல வந்துட்டு கேட்டகரைஸ் பண்றாங்க. டு பி ஆனஸ்டா சொல்ல போனா ஒன்னு வந்துட்டு ஃபன்னியா பாக்குறாங்க, ஒன்னு வந்துட்டு சரி ஓகே நீங்க சொல்றத மாதிரி ஹீரோவா பாக்குறாங்க, வில்லனா பாக்குறாங்க, காமெடியானா பாக்குறாங்க. பட் உங்களுக்கு வருங்காலத்துல என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணணும்னு ஆசை?
சூப்பரா சொல்றீங்க. இது எல்லாருமே கலந்தவர் தான் ஹீரோ. ஸோ அதனாலதான் மக்கள்கிட்ட அதிகமா ஹீரோ ரீச் இருக்கும்.
இல்ல உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் பண்ணணும்னு ஆசை?
உண்மைமா, ஹீரோன்றது காமெடியும் பண்ணணும், நீங்க சொன்னாப்புல வில்லனாவும் இருக்கணும், ஹீரோவா இருக்கணும். இப்படி இருந்து வந்தவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஸோ நீங்க சொன்ன மாதிரி எனக்கு 4 குரூப் ஆஃப் ஆடியன்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. அப்ப நம்ம தான் ஹீரோ.
இல்ல உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னு ஆசை ஃபியூச்சர்ல?
இது எல்லாமே இருந்தால் தான் ஹீரோமா. அதுலேயே எல்லாத்துக்குமே ஆன்சர் ஆயிடுச்சு. காமெடி இருக்கணும், வில்லத்தனமும் இருக்கணும், ஹீரோவாகவும் இருக்கணும், எல்லாமே பண்ண தெரிஞ்சுன்னா கிங்கு. பர்டிகுலராக காமெடின்னு ஒரு குரூப்ல போனோம்னா ஒரிஜினாலிட்டி, லவ், ரொமான்ஸ், ஆக்ஷன் எதுவுமே இல்லாமல் அமைக்கிடுவாங்க. ஸோ வந்து நான் வந்து அதை என்னைக்குமே விரும்ப மாட்டேன். நம்மளோட ஒரிஜினல் இப்போ டேரக்டரே யாராவது என்னை அப்ரோச் பண்ணா அவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியாது. நம்ம யாருன்றது நம்ம அவங்களுக்கு எடுத்து சொன்னாதான் ஈஸியா புரியும்.
அவங்களுக்கு எடுத்து சொன்னாதான் சூப்பர்.
அந்த மாதிரி நான் நிறைய படங்கள்ல வந்து ஒரு ஹையான ஒரு கேரக்டர் வாங்கியிருக்கேன். ஸோ அவங்களே என்ன பண்ணுவாங்க, காமெடி காமெடி சார் நான் காமெடி பண்ணியே வரல, என்னோட இதை பாருங்க, நான் கஷ்டமான சீன்ஸாக பண்ணியிருக்கேன், இது ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை பாருங்க, நான் நடந்து வந்தால் எப்படி ஸ்டைலாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி கேரக்டர் கூட அப்பதான் அவங்க யோசிக்கிறாங்க, ஓ இவர் எப்படி யூஸ் பண்ணலாமோ அப்படின்ட்டு.
சரி, ஓகே, நான் மூணு கதாபாத்திரம் சொல்றேன், அப்படியே நடிச்சு காமிக்கிறீங்களா நம்ம நேர்களுக்காக?
ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்துட்டு வில்லன்.
என்னம்மா?
வில்லனா நடிச்சு காமிங்களா? ஆமா.
வில்லன் பண்ணணுமா?
இல்ல நான் வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லுவேன், அதுக்கு ஏத்த மாதிரி பண்றீங்களா?
இல்ல இல்ல, வில்லன் சொல்றீங்களா?
ஆ
வில்லனாவே நடிப்போம். சரி, விஜய் சேதுபதி சார் பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு?
ஆ
எனக்கு வந்து நியூஸ் படி 2 விக்கெட் அவுட்டு, 2 ரிட்டையர்ல கட்டு. இதுக்கு மேலே இந்த பசங்களோட தான் சுத்தின்னு வச்சுக்கவே, இன்னைக்கு செத்தவே நாளைக்கு சாவா, நாளைக்கு செத்தவே நாளைக்கு சாவா, அப்புறம் சாவா, அப்புறம் சாவா, அப்புறம் செத்துக்கிட்டே இருப்பாங்க. நன்றி, வணக்கம். ஏ பாத்தி பாத்தி, நான் பிறக்கிறப்ப குப்புறப்படுக்கலையா, மட்டமல்லாக்க படுத்திருந்தேன்.
சரி, ஓகே. நான் நீங்க பருத்தி வீரன் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல வந்துட்டு கடைசியா ஒரு சீன் ஒண்ணு வரும்ல, இப்போ அந்த சீனுக்கு நீங்க நடிக்கிறீங்க, எப்படி நடிப்பீங்க? இப்போ முத்தழக வந்துட்டு ஒருத்தன் வந்துட்டு அந்த மாதிரி அபியூஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலா அந்த படம் நான் பார்க்கலாமா? ரொம்ப படம்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
இல்ல, அப்போ நான் ஸ்கிரிப்டே சொல்லிடுறேன். இப்போ கடைசியா வந்துட்டு நீங்க நேசிக்கிற ஒரு பொண்ணை வந்துட்டு பாக்குறாங்க, அவங்க வந்துட்டு ஒருத்தங்க வராங்க, அபியூஸ் பண்ணிடுறாங்க, தப்பான இதுல போயிடுறாங்க.
ஆ
ஆனா அந்த கோவம் உங்க கண்ணுக்குள்ளாலே இருக்கு, நீங்க அழுறீங்க, ஓகேவா?
ஆ ஆ
அப்படியே அழுதுகிட்டே கடைசியா ஒரே ஒரு ஆக்டிங். ஆனா இது என்னன்னா ஆக்ட்னா ஓ அழுது அப்படியே இமோஷன் வரணும், இன்னும் உள்ளுக்குள்ளால இருந்து வரணும், கமான். கடைசியா வாட்டர் மெலன் மட்டும் பண்ணிட்டு போயிடுங்களா? பின் PanIndiaNews நேயர்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பின் பேன் இந்தியா சேர் நேயர்களுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ், தேங்க்யூண்ணா, thank you, thank you, thank you.
Okay sir.